இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடொன்றில், அதாவது சுவிஸ் நாட்டில் வந்து ஒரு தம்பதியினரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அதற்கான காரணம் வந்து தங்களினுடைய வீட்டு வேலைக்கு என்று சொல்லி பெண்களை எடுத்து, அதுவும் இளம் பெண்களை அவர்கள் வரவழைத்து அங்கு அவர்கள் அடிமைகளாக அவர்களை கூண்டிலே அடைத்து வைத்திருந்த ஒரு சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த காரணத்தை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமும் இருக்கின்றது. ஆகவே அது என்னன்றதை நீங்க இந்த காணொலியில இறுதி வரை பார்த்தால் தெரியும். அதே மாதிரியாக இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கனடாவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கனடா வந்து தற்பொழுது நிறைய கட்டுப்பாடுகளை, குறிப்பாக புலம்பெயர்ந்தோர்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டு வருகின்றது. அந்த வகையில தற்பொழுது வந்து மாணவர் விசாவில செல்லக்கூடிய சர்வதேச மாணவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுதான் சொல்ல வேண்டும். அது என்னன்றதையும் வந்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சுவிஸ் நாட்டுல சூரிச் எனப்படுகின்ற நகரத்துல தான் இந்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதாவது அந்த நாட்டை சேர்ந்த தம்பதியினர் ஒருவர் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அங்கு இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது இளம் பெண்களாக தங்களினுடைய வீட்டுக்கு வேலை செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர்கள் தேடிக்கொண்டிருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இணையத்திலே தேடி இருக்கின்றார்கள். இணையத்திலே தேடுகின்ற பொழுது ஒரு இருபத்தி இரண்டு வயதான பெண், அதுவும் விசாவி விசா காலம் முடிவடைந்த வேறொரு நாட்டில இருந்து அங்கு சென்ற ஒரு பெண், அவருக்கு வந்து விசா காலம் முடிவடைந்து விட்டது. அப்படியான ஒரு பெண்ணை அவர்கள் தேர்ந்தெடுத்து தங்களுடைய வீட்டுக்கு வேலைக்கு வரும்படியாக அழைத்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கு மாதம் ஒவ்வொரு மாதமும் வந்து எண்ணூறு சுவிஸ் பிராங்குகள் வந்து அவர்களுடைய ஊதியமாக வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் முக்கிய ஒரு விதியாக என்று கூட சொல்லலாம், அவர்களுடைய அந்த வீட்டு வேலைக்காக அவர்கள் வைத்த ஒரு விதி என்னன்னா, எந்த நேரம் அவரை வேலைக்கு அழைத்தாலும் அவர் வர வேண்டும். அதாவது எந்த நேரம் என்று சொல்கின்றது எப்படி என்றால், இருபத்தி நான்கு மணித்தியாலமும் அவர் வேலை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அது மட்டுமல்லாமல் அந்த வேலை செய்வதை விட்டு மற்ற நேரங்கள்ல வந்து அவர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கூண்டு மாதிரி ஒன்று செய்து வைத்திருந்திருக்கின்றார்கள். அந்த கூண்டுக்குள்ளேயே தான் அவர் இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு அடிமையாக அவர்கள் நடத்தி வந்திருக்கின்றார்கள். அந்த கூண்டுக்குள்ளேயே தான் அவர் உறங்க வேண்டும், அதற்குள்ளேயே தான் தங்க வேண்டும், எல்லாமே அந்த கூண்டுக்குள்ளேயே தான் இருக்கும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது கடந்த ஒரு பத்து மாதங்களாக இவ்வாறான ஒரு அடிமை வாழ்க்கையை அந்த பெண் வாழ்ந்து கொண்டு வருகின்ற சமயத்துல ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு அந்த இடத்தை விட்டு தப்பிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர் அந்த வீட்டை விட்டு தப்பித்து செல்கின்றார். சென்றவர் வந்து நேரடியாகவே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் சென்று குறிப்பிட்ட அந்த விடயத்தை முறைப்பாடு செய்கின்ற பொழுது அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு அவர்கள் அந்த வீட்டுக்கு வருகின்றார்கள். அந்த சம்பவம் உண்மைதானா அப்படி என்று சொல்லி நேரடியாகவே பார்த்து தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் அங்கே வருகின்றார்கள். இந்த பெண் அந்த வீட்டை விட்டு சென்று ஒரு கொஞ்ச காலத்தின் பின்னராகத்தான் அவர் அந்த அதிகாரிகளையும் தேடி பிடித்து அவர் அங்கே சென்று அந்த முறைப்பாடை செய்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த அதிகாரிகள் திருப்பியுமாக அந்த தம்பதியினருடைய வீட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி அங்கே காத்து கொண்டிருந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, இந்த பெண் அந்த வீட்டை விட்டு தப்பித்த அந்த நாள்ல இருந்தே உடனடியாக இன்னும் ஒரு இளம் பெண்ணை அவர்கள் வேலைக்கு எடுத்திருந்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த அதிகாரிகளும் அந்த வீட்டுக்குள்ளே போகின்ற பொழுது அந்த வீட்டிலே இன்னும் ஒரு இளம்பெண் அதே கூண்டுக்குள், இந்த பெண் எந்த கூண்டுக்குள் வைக்கப்பட்டிருந்தாரோ அதே கூண்டுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததை வந்து நேரடியாகவே பார்த்திருக்கின்றார்கள். உடனடியாகவே அந்த தம்பதியினரையும் கைது செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை அடுத்த மாதம் அளவில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தற்பொழுது இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னென்னா, இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வந்து நிறைய பேர் இளம் யுவதிகளாக இருக்கட்டும் அல்லாட்டி ஏனையவர்களாக இருக்கட்டும் வெவ்வேறு காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக நான் சொல்ல வந்த விடயம், இந்த இளம் யுவதிகள் என்பவர்கள் வந்து இந்த மாணவர் விசாவிலே அங்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தங்களினுடைய பகுதி நேர வேலையாக அது என்ன வேலை கிடைத்தாலும் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேலை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் எல்லா நாட்டிலையுமே. அப்படி இருக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு சில பிரச்சனையான வேலைகளுக்குள்ளே சென்று தங்களினுடைய வாழ்க்கையையே இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் அந்த பெண் அங்கேயே அடிமையாக இருபத்தி ரெண்டு வயது பெண் இருந்திருக்கிறார். ஆகவே இதே மாதிரியாக நிறைய விடயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடும். இதுல இருந்து விழிப்புணர்வாக நீங்கள் இருக்க வேண்டும். எந்த ஒரு விடயத்தையும் தீர ஆராய்ந்து நீங்கள் அதற்கு வந்து அந்த வேலையில இறங்குவது இன்னுமே சிறப்பாக இருக்கும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம், இந்த கனடா வந்து அண்மை காலங்களாக புலம்பெயர்ந்து அங்கு செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை மட்டுப்படுத்தி கொண்டு வருகின்றது. அதே சமயம் எல்லா நடவடிக்கைகளையுமே புலம்பெயர்ந்தவர்கள் புலம்பெயர்ந்து வரக்கூடியவர்களுக்கு எதிராக வரக்கூடிய நடவடிக்கைகளையும் வந்து கொஞ்சம் இறுகிக் கொண்டே வருகின்றார்கள். அண்மையில தான் உங்களுக்கு தெரியும், இந்த விசிட்டர் விசா மூலமாக செல்லக்கூடியவர்கள் வந்து அதனை ஒர்க் பர்மிட்டாக மாற்ற மாற்ற முடியும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. அது தற்பொழுது அவர்கள் அதனை நிறுத்திவிட்டார்கள். அதாவது அங்கே நீங்கள் விசிட்டர் விசாவிலே சென்றவர்களாக இருந்து நீங்கள் அதனை ஒர்க்கிங் விசாவுக்கு மாற்றி இருந்தால் இனிமேல் அது வந்து உங்களுக்கு புதுப்பிக்கப்படாது. அதே சமயம் அப்படி சென்றவர்கள் வந்து நீங்கள் அதனை ஒர்க்கிங் விசாவுக்கு மாற்ற முடியாது என்கின்ற ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே சமயம் இந்த கல்வி விசாவில் சென்றவர் கூட, அதாவது மாணவர் விசாவில் செல்பவர்கள் கூட தங்களுடைய அந்த பகுதி நேரமாக வேலை பார்க்கக்கூடிய அந்த கால அளவு என்பது வந்து குறைக்கப்பட்டு பின்னர் கூட்டப்பட்டு இவ்வாறாக ஒரு பெரிய ஒரு இடர்பாடுகளுக்குள்ளேயே சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வீடு வசதி இல்லாமல் இவ்வாறு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது தற்பொழுது மாணவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன என்றது வந்து உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். என்றால் ஆரம்பத்தில் நான் வந்து அப்படித்தான் சொல்லியிருந்தேன். அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்பொழுது கனடாவில் ஒரு மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருபது வயதான மாணவர்.
இந்த மாணவன் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் அளவில் மாணவர் விசாவில சென்ற மாணவன். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாணவனை எதற்காக கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி உங்களுக்கு தோணலாம். இந்த மாணவன் I S தீவிரவாத அமைப்பினுடைய ஆதரவாளர் என்று சொல்லித்தான் அந்த மாணவனை கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பெரிய ஒரு அதிர்ச்சியான விடயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் யூத மையம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டவர் தான் இந்த மாணவர். இந்த இருபது வயதான இந்த மாணவனை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கியூபெக்ல வைத்து தான் அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த நேரத்துல இந்த மாணவர் விசாவில வந்த ஒரு மாணவன், சென்ற வருடம் வந்த மாணவன் இவ்வாறு ஒரு தீவிரவாத செயல்ல இறங்கி அதனை திட்டமிட்டிருக்கின்றார் என்கின்ற பொழுது இனி சர்வதேசங்கள்ல இருந்து ஏனைய இடங்கள்ல இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஒரு சிக்கல்கள் ஏற்படலாம். இன்னும் நிறைய கெடுபிடிகள் இருக்கலாம். அதாவது அவர்கள் அங்கே அனுப்ப அனுமதிப்பதற்கான நிறைய நடவடிக்கைகள் வந்து ஈர்க்கப்படலாம் என்கின்ற ஒரு அச்சம் தற்பொழுது நிலவி வருகின்றது. அதே சமயம் நிறைய மாணவர்கள் அங்கே இருந்து கொண்டு சட்டவிரோதமாக, கனடாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சட்டவிரோதமாக தற்பொழுது அமெரிக்காவிற்குள்ளேயுமே மாறக்கூடிய ஒரு நிலைமை தற்பொழுது உருவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து இந்த மாணவர் விசாவில் சென்றவர்களாக இருக்கட்டும் உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏனென்றால் வேறொருவருக்கு பதிலாக நீங்கள் த தவறுதலாகவும் நீங்கள் கையாளப்படலாம். ஆகவே இவ்வாறான நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அவதானத்துடன் எல்லாவற்றுக்கும் தயாராக அங்கு சென்று எவ்வாறு நீங்கள் வாழப்போகின்றீர்கள் என்றதுக்கு முழு தயார் நிலையில நீங்கள் சென்றதனூடாக உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.